வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்திலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த கருத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம் சொல்லுங்க.
இது நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற செல்வத்தை, அந்த அபண்டன்ஸை உடனடியா உணர்றது எப்படிங்கறத பத்தி.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்.
இல்ல இல்ல, இது இன்னும் அதிகமா சம்பாதிக்கிறத பத்தியோ இல்ல புதுசா எதையாவது வாங்குறத பத்தியோ இல்ல.
சரி.
இது முழுக்க முழுக்க நம்ம கிட்ட ஏற்கனவே என்ன இருக்குங்கிறத பாக்குற நம்ம கண்ணோட்டத்தை, நம்ம மனநிலையை மாத்துறத பத்தி தான்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பார்வை.
இந்த புத்தகம் வெறும் தத்துவம் மாதிரி இல்லாம ஒரு நடைமுறை வழிகாட்டியாவே இருக்கு. ஒரு சிம்பிளான நன்றி உணர்வு பழக்கம், அது எப்படி நம்ம மூளையோட செயல்பாட்டையே மாத்தி, அதாவது ரீவயர் பண்ணி நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்க்க உதவும்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
கரெக்டா சொன்னீங்க. இந்த புத்தகத்தோட மைய கருத்தே அதுதான் நினைக்கிறேன். அதாவது என்கிட்ட போதுமானதா இல்ல, ஒரு குறை இருக்கு. குறைங்கிற உணர்வுல இருந்து,
ஆமா, அந்த பற்றாக்குறை உணர்வு.
அதுல இருந்து என்கிட்ட தேவையானதெல்லாம் இருக்குங்கிறத உணர்றது. அதாவது இருப்பதை உணர்தல்ங்கிற மனநிலைக்கு மாறுறது.
அதுக்கு கருவியா எதை சொல்லுது?
இதுக்கு முக்கியமான கருவியா இந்த புத்தகம் சொல்றது நன்றி உணர்வு, கிராட்டிடியூட்.
கிராட்டிடியூட்.
ஆமா, இந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றதுன்னு சொல்றதுக்கு ஒரு பிராக்டிக்கல் பயிற்சியும் ஒரு 7 நாள் சவால், ஒரு சேலஞ்சும் கொடுக்குது.
சரி, இந்த குறை மனநிலைன்னு சொன்னீங்களே, அதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்ப்போமா? ஏன் நம்மள பல பேரு எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒண்ணு குறையுது, எதையோ தேடிட்டு இருக்கோம்னு ஃபீல் பண்றோம். இந்த புத்தகம் இத குறை மனநிலையின் சிக்கல்னு சொல்லுது. ஸ்கார்சிட்டி ட்ராப், குறையான மனநிலை சிக்கல்.
ஆமா,
இப்ப இருக்கிற வாழ்க்கை முறை, முக்கியமா இந்த மீடியா, சோஷியல் மீடியாலாம் நம்ம கிட்ட என்ன இல்லையோ அதையே தானே திரும்ப திரும்ப காட்டுது.
கரெக்ட். அது ஒரு மாதிரியான போதுமானதாக இல்லைங்கிற உணர்வு, அதாவது ஒரு not enough சிண்ட்ரோமா நமக்குள் விதைச்சிடுது.
அதனால என்ன ஆகுது?
இது நம்மள தொடர்ந்து அடுத்தடுத்த இலக்குகளை துரத்த வைக்குது. மன அழுத்தம் அதிகமாகுது. ரொம்ப முக்கியமா என்னன்னா, இப்ப நம்ம கையில இருக்கிற நல்ல விஷயங்களை, சின்ன சின்ன சந்தோஷங்களை நாம கவனிக்காம விட்டுறோம்.
உண்மைதான்.
சொல்லப்போனா இதுக்கு ஒரு உயிரியல் ரீதியான காரணம், ஒரு பயாலஜிக்கல் ஆங்கிள் கூட இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
அப்படியா? என்னது அது?
நம்ம மூளையில இயல்பாவே இருக்கிற எதிர்மறை சார்பு, அதாவது நெகட்டிவிட்டி பயஸ்.
எதிர்மறை சார்பா? எதிர்மறை சார்பா, அது என்ன? கொஞ்சம் விளக்க முடியுமா?
விஷயங்களை கவனிக்கிறதை விட.
ஓ, பாதுகாப்புக்கு முக்கியத்துவம்.
ஆமா, அதனால நம்ம மூளை இயல்பாவே எதிர்மறையான விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும்படி அமைஞ்சிருக்கு. ஒரு சின்ன நெகட்டிவ் அனுபவம், ஒரு சின்ன விமர்சனம் கூட மனசுல வெல்க்ரோ மாதிரி நல்லா ஒட்டிக்கும்.
ஆனா
ஆனா 10 பாராட்டுகள் கிடைச்சாலும், நல்ல அனுபவங்கள் நடந்தாலும் அது டெஃப்லான் மாதிரி வழுக்கிட்டு போயிடும், பெருசா நிக்காது.
இந்த இயல்பான மூளையோட சார்பு இருக்கு இல்லையா, இது அந்த குறை மனநிலையே இன்னும் ஊக்குவிக்குது. நம்ம கிட்ட செல்வம் இருந்தாலும் அதை உணர்றது கஷ்டமாகிடுது.
ஓ, இதனால தான் நாம எப்பவுமே ஏதாவது குறைவா ஃபீல் பண்றோமா? இந்த புக்கை சொல்ற அந்த வெளிப்புற செல்வத்தின் மாயை கூட இதுக்கு சம்மந்தம் இருக்குமோ? இலூஷன் ஆஃப் எக்ஸ்டர்னல் அபண்டன்ஸ், வெளிப்புற செல்வம் என்ற மாயை.
கண்டிப்பா சம்பந்தம் இருக்கு.
அதாவது நிறைய பணம், பெரிய பதவி, புதுசா ஒரு கார், ஃபோன் கிடைச்சிட்டா நிரந்தரமா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி, இந்த புத்தகம் சொல்ற மாதிரி அது பெரும்பாலும் நடக்கறதில்ல.
உண்மைதான். அது ஒரு விதமான ஹெடானிக் ட்ரெட்மில், இன்ப நடைபாதை மாதிரி.
ஹெடானிக் ட்ரெட்மில்.
ஆமா. அதாவது ஒரு புது வசதிக்கோ இல்ல ஒரு புது வருமான அளவுக்கோ நம்ம ரொம்ப சீக்கிரமே பழகிடுறோம். அது நமக்கு நார்மல் ஆகிடுது. அப்புறம் நம்ம எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகுது. சரி, அடுத்த பெரிய விஷயம் என்னன்னு தேடி ஓட ஆரம்பிக்கிறோம்.
அப்போ உண்மையான நிறைவு எதுல இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது?
இந்த புத்தகம் என்ன சொல்ல வருதுன்னா, உண்மையான நிறைவுங்கிறது மேலும் மேலும் எதையாவது அடையறதுல இல்ல, நம்மகிட்ட இப்ப என்ன இருக்கோ அதை உணர்ந்து பாராட்டுறதுல தான் இருக்குன்னு வாதிடுது.
சரி, அப்போ இந்த முடிவே இல்லாத தேடல், இந்த குறை மனநிலைங்கிற சிக்கல், இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு வழி என்ன? இங்கதான் அந்த நன்றி உணர்வின் வழி வருதா? கிராட்டிடியூட் கேட்வே, நன்றி உணர்வின் வழி.
கரெக்ட். அங்கதான் இந்த புத்தகம் வருது. முதல் படியே என்னன்னா செல்வம், அபாண்டன்ஸ், பெருவாழ்வு அல்லது செல்வம்ங்கிறதையே நாம வேற மாதிரி பார்க்கணும். அத மறு வரையறை செய்யணும். செல்வம்னா பணம் மட்டும் இல்ல, இல்லையா?
ஆமா, அது உண்மை. வேற என்னென்ன செல்வங்கள் இருக்கு?
நிச்சயமா. இந்த புத்தகம் ஆரோக்கிய செல்வம், ஹெல்த் அபாண்டன்ஸ், அதாவது ஆரோக்கிய செல்வம் பத்தி பேசுது. நல்ல உறவுகள்ல இருக்கிற செல்வம், ரிலேஷனல் அபாண்டன்ஸ், அதாவது உறவுகளில் செல்வம் பத்தி பேசுது.
ஓ, உறவுகளுமா?
ஆமாம். அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற திறமைகள், அது ஒரு செல்வம், ஸ்கில் அபண்டன்ஸ், அதாவது திறனால் செல்வம். ஏன் மனசு அமைதியா இருக்கிறது கூட ஒரு பெரிய செல்வம் தான், பீஸ் ஆஃப் மைண்ட் அபண்டன்ஸ், மனதில் அமைதி செல்வம். இப்படி பல வகையான செல்வங்களை பத்தி பேசுது.
இது எல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்ல.
ஆமா. இதையெல்லாம் நாம குறிஞ்சி பாராட்ட ஆரம்பிக்கும்போது நம்ம கவனம் ஆட்டோமேட்டிக்கா என்ன இல்லங்கறத விட்டுட்டு என்ன இருக்குங்கிற பக்கம் திரும்புது.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது வெறும் மனசை தேத்திக்கிற மாதிரி இல்லாம இதுக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அதான் இதுல சுவாரஸ்யமே. நன்றி உணர்வு பயிற்சி செய்கிறது உங்க மூளையோட கட்டமைப்பையே நிஜமாவே மாத்தும் திறன் கொண்டதுன்னு நரம்பியல், நியூரோ சயின்ஸ், நரம்பியல் ஆய்வுகள் சொல்றதா இந்த புத்தகம் சொல்லுது.
மூளையோட கட்டமைப்பே மாத்த முடியுமா?
முடியும். அந்த திறனைத்தான் நியூரோபிளாஸ்டிசிட்டி, மூளையின் மாறும் தன்மைன்னு சொல்றோம். நம்ம அனுபவங்கள், பழக்க வழக்கங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம மூளை தன்னைத்தானே மாத்தி அமைச்சுக்கும்.
சரி, நன்றி உணர்வு எப்படி இதை செய்யுது?
நன்றி உணர்வு டோபமைன், செரோட்டோனின் மாதிரி சில உற்சாக ரசாயனங்களை மூளையில அதிகமாக்குது.
ஓஹோ.
சொல்லணும்னா நன்றி உணர்வு உங்க மூளைய பாசிட்டிவான விஷயங்களை கவனிக்க ட்ரெயின் பண்ணுது. அந்த நெகட்டிவிட்டி பயாஸ, எதிர்மறை சார்பை பேலன்ஸ் பண்ண உதவுது. அடடா.
இது நிஜமாவே ஒரு பெரிய விஷயமா தெரியுதே. இந்த புத்தகம் அதிர்வு நிலைன்னு ஒன்னு சொல்லுது நீங்கல்ல, வைப்ரேஷனல் ஸ்டேட், அதிர்வு நிலை.
அது என்ன? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அது இந்த புத்தகத்தோட பார்வையில அதிர்வு நிலைங்கிறது உங்க மனநிலை, உங்க உணர்வுகள் வெளிப்படுத்துற ஒரு விதமான ஆற்றல், ஒரு சக்தி நிலைன்னு வச்சுக்கலாம்.
ஆற்றலா? சக்தியா?
ஆமா, நீங்க தொடர்ச்சியா என்கிட்ட அது இல்ல, இது இல்லன்னு அந்த பற்றாக்குறையிலே, லேக்லயே கவனம் செலுத்தும் போது ஒரு மாதிரி தேவையுள்ள பற்றாக்குறையான சக்தியை உங்க வாழ்க்கையில பரப்புறீங்க.
ஓகே.
ஆனா நீங்க நன்றி உணர்வு பயிற்சி செய்யும்போது என்கிட்ட இது இருக்கே, இதுக்கு நன்றி, வரப்போறதுக்கும் நன்றின்னு உணரும்போது உங்க மனசோட சக்தி நிலை அது நிறைவுக்கும் திருப்திக்கும் மாறுது.
அப்போ இந்த மனநிலை மாற்றம் வெறும் உணர்வோட நின்றுடாது, அப்படிதானே இந்த புத்தகம் சொல்லுது?
இந்த புத்தகத்தோட கருத்தின்படி ஆமா, நிக்காது. இந்த அமைதியான பாராட்டுற மனநிலை இல்ல அந்த அதிர்வு நிலைன்னு சொன்னோமே, அது அதுக்கு ஒத்து போற மாதிரி சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் உங்க வாழ்க்கையில இருக்கும்.
ஈர்க்குமா?
ஆமா, அதாவது நன்றி உணர்வு உங்க கவனத்தை இல்லைங்கிறதுல ஏற்கனவே இருக்குங்கிறதுக்கு மாத்துறது மூலமா உங்க அனுபவங்களையே மாத்த உதவும்னு சொல்லுது. இது நீங்க உங்க வாழ்க்கைய பாக்குற விதத்தையும் அதன் மூலமா உங்க உலகத்தையும் மாத்துற ஒரு முயற்சி.
அருமை. இதுவெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இது நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி பண்றது? இங்க தானே நிறைய பேர் தடுமாறுவாங்க.
கரெக்ட். அதுக்கும் இந்த புத்தகம் ஒரு தெளிவான பிளான் கொடுக்குது. ஒரு 7 நாள் உடனடி செல்வ பயிற்சி, 7 day instant abundance challenge. ரொம்ப சிம்பிளான மூணே மூணு தினசரி பயிற்சிகள் தான். நீங்க இந்த சேலஞ்ச் எடுத்துக்க தயாரா?
கண்டிப்பா, சொல்லுங்க. என்ன அந்த பயிற்சிகள்? முதல் ஸ்டெப் என்ன?
காலையில தான் ஆரம்பிக்கணும். முதல் பயிற்சி காலை நன்றி வெடிப்பு, மார்னிங் கிராட்டிடியூட் பர்ஸ்ட். காலை நன்றி வெடிப்பு.
காலை நன்றி வடிப்பா?
ஆமா, காலையில எழுந்ததும் வேற எது பண்றதுக்கு முன்னாடியும், முக்கியமா உங்க ஃபோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 60 செகண்ட்ஸ ஒதுக்குங்க.
ஒரு நிமிஷம். சரி, அதுல என்ன பண்ணணும்?
அந்த ஒரு நிமிஷத்துல நீங்க நிஜமாவே நன்றியோட உணர்ற 3 குறிப்பிட்ட விஷயங்களை சொல்லுங்க, இல்ல நினைங்க.
குறிப்பிட்ட விஷயங்கள்னா எப்படி?
உதாரணத்துக்கு, இந்த பெட்ஷீட் இவ்ளோ இதமா இருக்கு, இதுக்கு நன்றி. இல்ல நேத்து ராத்திரி நல்லா தூங்குனேன், அதுக்கு நன்றி. இல்ல இந்த காலையில காஃபி வாசனை சூப்பரா இருக்கு, இதுக்கு நன்றி. இந்த மாதிரி ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இருக்கணும்.
ஓ, பொதுவா சொல்லக்கூடாதா? குடும்பத்துக்கு நன்றி அப்படின்னு?
சொல்லலாம். ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, குறிப்பிட்ட விஷயமா சொல்றப்போ அதோட உணர்வு இன்னும் ஆழமா இருக்கும். அத வெறும் வார்த்தையா சொல்லாம அந்த நன்றி உணர்வை மனசுல நல்லா உணரணும்.
அதை உணர்றதுனால என்ன ஆகும்?
அது உடனடியா மூளையில அந்த டோபமின், செரோட்டோனின் மாதிரி நல்ல ரசாயனங்களை தூண்டி உங்க நாள் முழுக்க ஒரு பாசிட்டிவான மனநிலையில ஆரம்பிக்க உதவும்.
வெறும் 60 செகண்ட்ஸ் தான். இது ரொம்ப சுலபமா இருக்கே. அடுத்த பயிற்சி?
ரெண்டாவது பயிற்சி, நடுப்பகல் நிறுத்தி பாராட்டு, Mid day pause and praise. நடுப்பகல் நிறுத்தி பாராட்டு.
மதியம் ஒரு 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள உங்களுக்கு ஞாபகப்படுத்த ஒரு சைலண்ட் அலாரம் செட் பண்ணிக்கோங்க.
சரி, அலாரம் அடிச்சதும்?
அலாரம் அடிச்சதும் நீங்க என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, ஒரு மீட்டிங்ல இருந்தாலோ, சாப்பிட்டுட்டு இருந்தாலோ, கம்ப்யூட்டர்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் ஒரு 30 செகண்ட் மட்டும் நிறுத்துங்க.
நிறுத்திட்டு
அந்த 30 செகண்ட்ல என்ன செய்யணும்?
ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு, உங்க புலன் உணர்வுகள்ல கவனம் செலுத்துங்க. ஒரு சென்சரி ஸ்கேன் மாதிரி. நீங்க குடிக்கிற டீயோட சூடு, ஜன்னல் வழியா வர்ற வெயில் உங்க கையில படுற உணர்வு, காத்தோட மெல்லிய சத்தம், இப்படி ஏதாவது ஒண்ண கவனிங்க.
இல்லன்னா?
இல்லன்னா அன்னைக்கு காலையில நீங்க வெற்றிகரமா செஞ்ச ஒரு சின்ன விஷயத்துக்காக உங்க எதிர்கால நான்கு, ஃபியூச்சர் மீக்கு நன்றி சொல்லுங்க. உதாரணத்துக்கு, நன்றி எதிர்கால நானே, காலையில அந்த கஷ்டமான ஃபோன் கால் அட்டன் பண்ணதுக்கு, அதனால இப்ப கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கு.
இது நல்ல ஐடியாவா இருக்கே.
ஆமா, இது உங்களை அந்த பரபரப்பான மன ஓட்டத்திலிருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்து நிகழ்காலத்துக்கு கொண்டு வரும். அந்த ஸ்ட்ரெஸ் சைக்கிளை உடைக்க உதவும். ஒரு சின்ன ரீசெட் மாதிரி. ஒரு சின்ன பிரேக், ஆனா பெரிய பலன் தரும் போல. சரி, மூணாவது பயிற்சி என்ன?
மூணாவது பயிற்சி சாயங்காலம் பண்றது. மாலை செல்வ நினைவுகள், ஈவினிங் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் அபண்டன்ஸ். மாலை செல்வ நினைவுகள்ல நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் ஒரு நோட் புக்ல எழுதுங்க.
ஜேர்னலிங் மாதிரி.
ஆமா. அன்னைக்கு கிடைச்ச செல்வத்தை பத்தி யோசிச்சு பார்க்க இந்த புத்தகம் ரெண்டு பவர்ஃபுல்லான ப்ராம்ப்ட்ஸ், அதாவது வழிகாட்டுதல்கள தருது. முதல்ல எதிர்பாராத பரிசு, தி அன்எக்ஸ்பெக்டட் கிஃப்ட்.
எதிர்பாராத பரிசா? அப்படின்னா?
அன்னைக்கு உங்களுக்கு கஷ்டமா இருந்த இல்ல தப்பா போன ஒரு விஷயத்த நினைங்க.
சரி.
சரி. அப்புறம் அந்த சூழ்நிலையில அதிலிருந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு எதிர்பாராத நன்மை என்னன்னு கண்டுபிடிங்க.
உதாரணம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். இன்னைக்கு டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன். ஆனா அதோட எதிர்பாராத பரிசு என்னன்னா, எனக்கு பிடிச்ச பாட்காஸ்ட முழுசா கேட்க டைம் கிடைச்சது. இல்லனா பிளான் பண்ண மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு. ஆனா அதோட எதிர்பாராத பரிசு அந்த டைம்ல ஒரு முக்கியமான வேலையை முடிக்க முடிஞ்சுது. இந்த மாதிரி.
ஓ, இது நல்லா இருக்கே. பிரச்சனையிலையும் நல்லதை பார்க்கறது.
ஆமா. இது பிரச்சனைகள் நடுவுலயும் நல்லதை பார்க்க உங்க மூளையை ட்ரெயின் பண்ணும்.
ரொம்ப நல்ல கோணம். ரெண்டாவது வழிகாட்டுதல் என்ன?
ரெண்டாவது, எதிர்காலத்துல உணரப்பட்ட நன்றி, ஃபியூச்சர் ஃபெல்ட் கிராட்டிடியூட். இது கொஞ்சம் வித்தியாசமானது.
எப்படி?
நீங்க அடைய விரும்புற ஒரு செல்வம் நிறைந்த ஒரு யதார்த்தம், அது ஏற்கனவே நடந்துட்ட மாதிரி. அதுக்காக நன்றி உணர்வோட ஒரு வாக்கியம் எழுதுங்க.
புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதாவது நீங்க ஒரு புது வேலை தேடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க எப்படி எழுதணும்னா, எனக்கு கிடைச்சிருக்க இந்த அற்புதமான புது வேலை வாய்ப்புக்காக நான் ரொம்ப நன்றியோடையும் உற்சாகத்தோடையும் இருக்கேன் அப்படின்னு அது கிடைச்ச மாதிரி நிகழ்காலத்துல எழுதணும்.
ஓ, அஃபர்மேஷன் மாதிரி.
இது வெறும் ஆசைப்படுறதில்ல. இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அந்த விரும்பின நிலையோட உணர்வோடையும் மனநிலையோடையும் உங்களை நீங்களே அலைன் பண்ணிக்கிற சீரமைச்சுக்கிற ஒரு பயிற்சின்னு சொல்லுது. நீங்க எழுதுறது அந்த பாசிட்டிவ் எண்ணங்களையும் உணர்வுகளையும் மூளையில இன்னும் ஆழமா பதிய வைக்கும்.
ஆக மொத்தம் காலையில ஒரு நிமிஷம், மதியம் 30 செகண்ட், சாயங்காலம் 5-10 நிமிஷம். இந்த 7 நாள் பயிற்சி ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும். ஆனா இது ஒரு நிரந்தர பழக்கமா மாத்துறது எப்படி? சில சமயம் நீங்க சொன்ன மாதிரி நன்றி சொல்றது கூட ஒரு மெக்கானிக்கல் வேலையா மாறிடுமே. கிராட்டிடியூட் ஃபெட்டிக், நன்றி களைப்பு மாதிரி.
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த புத்தகத்துல அதுக்கும் சில யோசனைகள் இருக்கு. அந்த மாதிரி சோர்வு வராம இருக்க வெறும் லிஸ்ட் போடுறதை தாண்டி போகணும்.
எப்படி?
ஒண்ணு, ஏன் என்ற சக்திய பயன்படுத்துங்க. அதாவது எதுக்கு நன்றியா இருக்கீங்கன்னு சொல்றதோட ஏன் அது உங்களுக்கு முக்கியம், அதோட தாக்கம் உங்க வாழ்க்கையில என்னங்கிறதையும் சேர்த்து யோசிங்க இல்ல சொல்லுங்க. இது அந்த உணர்வை இன்னும் ஆழமாக்கும்.
வேற ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. நன்றி கடித பயிற்சி, கிராட்டிடியூட் லெட்டர் எக்ஸசைஸ். நன்றி கடித பயிற்சி, இத முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு உதவி செஞ்ச ஒருத்தருக்கு மனசுக்குள்ளேயோ இல்ல உண்மையாவே ஒரு கடிதமாவோ ரொம்ப டீட்டெயில்டா நன்றி எழுதுங்க. அதை அனுப்பணும்னு கூட அவசியம் இல்ல, ஆனா அது எழுதுறதே ஒரு பவர்ஃபுல்லான உணர்வை கொடுக்கும். இல்லனா வேறுபாட்டின் மூலம் நன்றி, கிராட்டிடியூட் ஆஃப் கான்ட்ராஸ்ட், ஒப்பிட்டு நன்றின்னு ஒன்னு இருக்கு.
அதென்ன?
உதாரணத்துக்கு, ஒரு நாள் முழுக்க கரண்ட் இல்லாம இருந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பார்த்துட்டு இப்ப இருக்கிற இந்த கரண்ட் வசதிக்கு நன்றி சொல்றது. இல்ல ஒரு நல்ல ஆரோக்கியம் இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு இப்ப இருக்கிற ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்றது. இந்த மாதிரி பயிற்சிகள் நம்ம கிட்ட இப்ப இருக்கிற விஷயங்களோட மதிப்பை நல்லா உணர வைக்கும்.
நாம இப்படி நன்றி உணர்வோட இருக்கிறது நம்மள சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்குமா?
கண்டிப்பா பாதிக்கும். அதுதான் நன்றி அலைகளின் விளைவு, கிராட்டிடியூட் ரிப்பிள் எஃபெக்ட். நன்றி அலைகளின் விளைவு. உங்களுடைய அந்த அமைதியான பாராட்டுற மனநிலை இருக்கு இல்லையா, அது மற்றவங்களுக்கும் பரவும், தொற்றிக் கொள்ளும்.
ஓ, அப்படியா?
ஆமா. இத உணர்வு பரவுதல், எமோஷனல் கண்டேஜியன், உணர்வு பரவுதல்னு சொல்லுவாங்க. நீங்க நன்றி உணர்வோட இருந்தீங்கன்னா இயல்பாவே கொஞ்சம் தாராள மனசோட மத்தவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணத்தோட இருப்பீங்க. இது கொடை சுழற்சிய, ஜெனராசிட்டி லூப் உருவாக்கும்.
கொடை சுழற்சியா?
ஆமா. நீங்க குடுக்க குடுக்க அது உங்களுக்கு வேற வழிகள்ல திரும்ப வரலாம். அப்போ நீங்க இன்னும் அதிகமா நன்றி சொல்ல வாய்ப்பு கிடைக்கும். இது ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக் லூப், பாசிட்டிவ் ஃபீட்பேக் loop மாதிரி செயல்படும்.
சரி, இந்த பயிற்சியை எப்பவுமே ஒரு மாதிரி போர் அடிக்காம புத்துணர்ச்சியோட வச்சிருக்க வேற ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
புதுமையா புகுத்துறது ரொம்ப முக்கியம்னு இந்த புத்தகம் சொல்லுது.
புதுமைனா?
அதாவது ஒரே மாதிரி செய்யாம முறைகளை மாத்துங்க. நோட்புக்ல எழுதுறதுக்கு பதிலா வாய் விட்டு சொல்லுங்க, இல்ல உங்க பார்ட்னர் கிட்டயோ நண்பர்கிட்டயோ ஷேர் பண்ணுங்க. வெளி விஷயங்களுக்கு மட்டும் நன்றி சொல்லாம உங்களுடைய நல்ல குணங்களையும் பாராட்டுங்க. உங்க பொறுமை, உங்க கருணை, நீங்க கத்துக்கிற வேகம், இதுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்க.
இன்னும் கொஞ்சம் ஃபன்னா பண்ணணும்னா நன்றி வேட்டை, கிராட்டிடியூட் ஸ்கேவெஞ்சர் ஹண்ட் கூட விளையாடலாம்.
நன்றி வேட்டையா?
ஆமா, நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம சாதாரணமா எடுத்துக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்ல நன்றி சொல்றதுக்கு ஏதாவது காரணம் இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கிறது. சரியா வேலை செய்யற உங்க வீட்டு வைஃபை, சுவையா இருந்த மதிய சாப்பாடு, ரோட்ல உங்களுக்கு வழிவிட்ட டிரைவர், இப்படி தினமும் நேற்றைய 3 ஆசிர்வாதங்களை, 3 blessings of yesterday நினைச்சு பாக்குறதும் இந்த பழக்கத்தை நல்லா தொடர உதவும்.
ஆக மொத்தத்துல இதெல்லாம் தொகுத்து பார்த்தா உங்களுக்காக, அதாவது கேட்கிற உங்களுக்காக இது என்ன அர்த்தத்தை தருது? இந்த புத்தகம் சொல்ற முக்கியமான விஷயம் இதுதான். செல்வங்கிறது, நிறைவுங்கிறது வெளியில தேடி அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல. அது நன்றி உணர்வு மூலமா நமக்குள்ளேயே வளர்த்துக்கக்கூடிய ஒரு மனநிலை.
ஆமா.
அந்த 7 நாள் பயிற்சி உங்க மூளையோட செயல்பாட்டை மாத்தவும் உங்க கவனத்தை மாத்தவும் தேவையான நடைமுறை படிகளை கொடுக்குது. இது மன உறுதியை வளர்க்கிறது, இப்போ இருக்கிறத பாராட்டுறது, உங்க வாழ்க்கையில ஏற்கனவே இருக்கிற செல்வத்தை, அது ஆரோக்கியமா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், திறமைகளா இருக்கலாம், இல்ல மன அமைதியா கூட இருக்கலாம், அதையெல்லாம் குறிச்சுக்கிறத பத்தினது. இந்த யோசனைகள் உங்க மனசுல நல்லா பதியணும்னா இந்த உரையாடலை நீங்க திரும்ப கூட ஒரு தடவை கேட்கலாம்.
ஆமா, இதோட மையச் செய்தி நிஜமாவே ரொம்ப சக்தி வாய்ந்தது. தொடர்ச்சியான உண்மையான நன்றி உணர்வு உங்க பார்வைய மாத்துது. இந்த புத்தகத்தோட கருத்துப்படி உங்க பார்வை மாறும்போது அது உங்க யதார்த்தத்தையே, உங்க அனுபவங்களையே மாத்துற சக்தி கொண்டது. இது உங்களை எங்கிட்ட இது இல்லையேங்கிற அந்த பற்றாக்குறை உணர்வுல இருந்து எங்கிட்ட போதுமானது இருக்கு, இன்னும் நல்லது வருங்கிற ஒரு நிறைவான உணர்வுக்கு நகர்த்தும். இந்த பயிற்சி வாழ்க்கையில கஷ்டங்களே வராதுன்னு சொல்லல, கஷ்டங்களை கோருமதன் வர சொல்லல.
அப்போ சரி.
பத்தினது. கடைசியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. நீங்க லிஸ்ட் போடுற அந்த குறிப்பிட்ட விஷயங்களுக்கு நன்றி சொல்றதை தாண்டி அந்த நன்றி உணர்வோட ஃபீலிங் இருக்கு இல்லையா, அந்த இதமான மனசுக்குள்ள வர்ற நிறைவான உணர்வு, அது உங்க அன்றாட செயல்பாடுகள்ல மத்தவங்க கூட பழகுறதுல வித்தியாசமா எதை செய்ய இல்ல எப்படி இருக்க உங்களை அனுமதிக்குது? அந்த நிறைவான மனநிலையிலிருந்து நீங்க உங்க உலகத்தை அணுகும்போது என்ன புது புது சாத்தியங்கள் திறக்க வாய்ப்பு இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.